தமிழகத்தில் கடந்த 5ஆம் தேதி பகுஜன் ஜமாத் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக செம்பியம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டது. விசாரணையில் குன்றத்தூர் பகுதியைச் சேர்ந்த திருவேங்கடம் உட்பட 11 நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள். இதில் 3 பேர் திமுக நிர்வாகிகள் என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் கொலை குற்றவாளி திருவேங்கடம் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் நேற்று அதிகாலை போலீஸ் காவலில் இருந்த எதிரி திருவேங்கடத்தை மேற்கண்ட வழக்கில் சம்பந்தப்பட்ட ஆயுதங்களை கைப்பற்ற எதிரி தங்கியிருந்த மணலியில் உள்ள வீட்டிற்கு தக்க பாதுகாப்புடன் அரசு வாகனத்தில் அழைத்துச் செல்லப்பட்டார். அப்போது போலீசாரின் பிடியிலிருந்து தப்பிய திருவேங்கடம் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கியால் போலீசை நோக்கி சுட தற்காப்பிற்காக போலீசார் திருப்பி சுட்டதில் திருவேங்கடம் குண்டு பாய்ந்து உயிரிழந்தார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் திமுகவின் தொடர்பை மறைக்கவும் உண்மை குற்றவாளிகளை காப்பாற்றவும் இந்த என்கவுண்டர் நடத்தப்பட்டுள்ளதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் பகுஜன் ஜமாத் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கில் சிக்கியுள்ள திமுக நிர்வாகிகளான அருள், கலை, ஸ்ரீனிவாசன் மற்றும் சதீஷ் குறித்து முதலமைச்சர் MK.STALIN எப்போது வாய் திறப்பார் என்றும் அண்ணாமலை கேள்வி எழுப்பினார். அண்ணாமலையின் இந்த ட்வீட் பகிர்ந்துள்ள பாஜக மாநில துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி, பாஜகவை ஆம்ஸ்ட்ராங் கொலையில் தொடர்பு படுத்தி பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மன்னிப்பு கேட்பதோடு திமுக கூட்டணியை விட்டு வெளியேற வேண்டும் என்று அவர் கூறியுள்ளது தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.